அழகான நல்ல உள்ளங்களுக்கு இந்த ஆஃபியோட ஸ்பெஷல் லவ் அண்ட் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் இங்கே அதுவும் ஸ்பெஷலாக இன்றைக்கி உங்கள் கூட இருக்கும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட்டு சாட்டர்டே தங்கச்சியோட பர்த்டேக்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்போ எடுத்த வீடியோ தான். ஸோ அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு, போகிற வழியில் அவளுக்காக பொம்மை வாங்க நின்றுட்டோம். நம்ம வீட்டு கடைக்குட்டி மாப்பிள்ளை தான் பொம்மை வாங்கிட்டு வர சொன்னார். ஸோ அவருக்கு யானை பொம்மையும் பிடிக்கும், அவளுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த எல்லோ கலர் யானை பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு பர்சனலாக வீடியோ காலில் சொன்னாங்க. பட் அது வாங்கலை, இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது தான் வாங்கியிருக்கேன். என்கிட்ட தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் எப்போவுமே இங்கே கடை இருக்கும், எல்லா பொம்மையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கேன். ஃபைனலாக இந்த ஆஷ் கலர் பொம்மை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் இதுதான் பிடிச்சிருந்துதுன்னு சொன்னதுனால நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த வீடியோ ஃபுல்லாக தங்கச்சி வீட்டில் போயிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த கிளிப்பிங்ஸு, அதுக்கப்புறம் அவளுக்கு கிஃப்ட் கொடுக்கும் போது கொஞ்சம் சின்ன சின்ன ஃபன் கேம்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எல்லாமே தான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், எது வரைக்கும் பார்க்க தோணுதோ அது வரைக்கும் பாருங்கள். பிடிக்கல அப்படின்னா தாராளமாக அந்த இடத்துலேருந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, அக்கா தங்கச்சிங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா நாங்கள் ஜாலியாக இருப்போம், கொஞ்சம் ஃபன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு பிடிச்ச விஷயமே உங்கள் எல்லாருக்குமே பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஸோ பார்க்குற உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு எது வரைக்கும் பிடிச்சிருக்கோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக பாருங்கள். பிடிக்கல, போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ விட்டு வெளியே வரலாம். இருக்கிற எல்லா பொம்மையும் எல்லா கேர்ள்ஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த பூனைக்குட்டி பெட்டில் படுக்கிற மாதிரி சீன் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரியலாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதோட வயிற்று ப்ரெஸ் பண்ணால் அதோட சவுண்டு கேட்கும். அந்த யானைக்குட்டி பொம்மையோட இதையும் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஹஸ்பண்டும் வாங்கிக்கோ அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பையன் ரேட்டு சொன்னது கேட்டது எனக்கே வாங்க மனசு இல்லை. அந்த ஒரு சின்ன பூனைக்குட்டி விலை செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. செவன் ஹண்ட்ரடுக்கெலாம் கண்டிப்பாக ஒர்த்தே கிடையாது. என்ன அதோட வயிற்றை ப்ரெஸ் பண்ணால் சவுண்டு கேட்கும், அவ்வளோதான். அதுவும் எத்தனை நாள் கேட்கும்னு தெரியாது. செவன் ஹண்ட்ரடுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அது கூட விளையாடிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ஆகஸ்ட் மாதம்லாம் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் மழை வரதை தான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு வெயில் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ வெயில், உடம்பெல்லாம் சுருக்கு சுருக்குன்னு குத்துற அளவுக்கு வெயில், போகவே முடியல. தங்கச்சி வீடு ரொம்ப தூரம். தங்கச்சி வீடு அம்மா வீடு ரெண்டு பேரோட வீடு ஒரே இடத்துல தான் இருக்குது. இங்கேருந்து ரொம்ப தூரம். எப்போ இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதுமே ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி தான் கொண்டு போவோம். ஏன்னா போகிற வழியில் கண்டிப்பாக எங்களுக்கு தாகம் எடுக்கும். அது பைபாஸ் ரோடு. போகிற வழியெல்லாம் குடிச்சிட்டே தான் போயிட்டு இருந்தோம். ஃபைனலாக எங்கள் ஏரியாவுக்கு போனதுக்கப்புறம் தான் ஏதோ சில்லுன்னு கொஞ்சம் காற்று அடித்த மாதிரியே இருந்தது. ஏன்னா நம்ம எங்கள் ஏரியா தொட்டுட்டாலே ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் செடி அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் அந்த வெயிலே தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
தங்கச்சி வீட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா ஆரோன் பயங்கர அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான் போல். நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததும் வாங்க வாங்க அப்படின்னு எங்களை welcome பண்ணதே அவன்தான். ஆரோன் சூப்பராக டான்ஸ் பண்ணுவான். அவனுக்கு பிடிச்ச சாங் தான் டிவியில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுமே அவனுக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அவனுக்கு விளையாட்டு காட்டினோம். சாங் அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம், என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு பார்க்குறதுக்கு. அதை ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுவிட்சு ரிமோட்டுன்னு கையில் பிடிச்சிட்டு ஏதோ பண்ணிகிட்டே இருந்தான். ஆரோனை பற்றி எங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அவன்கிட்ட நாங்கள் வீம்புக்குன்னு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்போம். அவன் கால் ஒரு இடம் நிற்குதா பாருங்கள், தரையில் நிற்கவே நிற்காது. இப்போ அவன்கிட்ட போகணும். ஏன்னா வந்து விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரி ஏரோப்ளேன் மாதிரி பண்ணி விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி அவனுக்கு பண்ணணும். அதனால் மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டுருக்கான். என்ன பண்ணாலும் அவன் கால் இந்த தரையில் நின்றுட்டு அவனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்கவே மாட்டான். யாராவது தூக்கணும் இல்லைன்னா ஓடணும், இதே தான் வேலை அவனுக்கு. சரியாக லாக் ஆகிட்டான் போல், பாவம் வெளியவே வர முடியல. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் ரொம்ப கம்மியாக தான் காட்டியிருக்கேன். இந்த பக்கம் தங்கச்சி மத்தியானம் லஞ்சுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு, மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரைலாம் பண்ணிகிட்டு இருந்தா. காலையிலேயே மம்மி வீட்டிலேருந்து மட்டன் குழம்பு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அது வந்து நம்ம நைட்டுக்கு இட்லிக்கு வச்சுக்கலான்ட்டு மதியானத்துக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல். பர்த்டே கிஃப்ட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த பக்கம் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு ஹாப்பி பர்த்டே விஷஸ்லாம் பண்ணிவிட்டு, அக்கா உனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன், அந்த கிஃப்ட்டு இதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தேன். என்ன எழுதி கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரில் வார்ட்ரோப் அப்படின்னு இருக்கும். வார்ட்ரோப்குள்ளே போ, அதில் நான் கொடுக்குற கிஃப்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அவளும் ரொம்ப நேரமாக தேடினா எங்கடா கிஃப்ட்டு இருக்குது அப்படின்னு. ஃபைனலாக ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி பேப்பர் ஒன்று ஒன்று அங்கே வச்சுருந்தேன். அவளுக்கு முதல்ல அந்த பேப்பர் தான் கண்ணில் பட்டுச்சு போல். அதை எடுத்து பார்த்தா அதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ உடனே ட்ரெஸ்ஸிங் டேபிள்குள்ளே போயிட்டு கிஃப்ட்டை தேடுவான்னு பார்த்தா கிஃப்டெல்லாம் தேடலை, ஸ்ட்ரைட்டாக அந்த பேப்பர் தான் தேட ஆரம்பிச்சிட்டா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்த பேப்பரில் இன்னொரு பேப்பர் வச்சுருந்தேன். அதில் வந்து வாஷிங் மிஷின் அப்படின்னு எழுதி வச்சுருந்தேன். வாஷிங் மிஷின்குள்ளே போயிட்டு அதே மாதிரி தேடினா ஒரு பேப்பர் ஒன்று கிடைக்கும். அந்த பேப்பரில் நான் ஃப்ரிட்ஜுன்னு எழுதியிருந்தேன். இருக்கிற எல்லா home அப்ளையன்ஸ்லேயுமே ஒன்று ஒன்று எழுதி வச்சுட்டேன். ஏன் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா, அப்போ தான் அவங்களுக்கு ஒவ்வொரு இடம் போகும்போதும் அது கிஃப்ட் இருக்குன்னே தோணவே தோணாது. இங்கேயும் பேப்பர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் எதிர்பார்க்காத டைமில் கிஃப்ட் இருக்கும். ஸோ அப்படின்னு நினச்சி தான் இப்படி நிறைய பண்ணிகிட்ருந்தோம். ஆக்சுவலி இந்த கேம் பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. இந்த கேமுக்கு ஏதாவது பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம் தாராளமாக.
எனக்கு ரொம்ப பிடிச்சதா என் அக்கா கட்டி கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த கிஃப்ட்டை நாங்கள் ஓப்பன் பண்ண விடலை. அது ஃப்ரிட்ஜிலேருந்து அவள் எடுத்து கிட்டத்தட்ட அதுவே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போயிருக்கும். இது வரைக்கும் கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணவே நாங்கள் விடலை. கிஃப்ட்டில் என்ன இருக்கும், நாங்கள் என்ன வச்சுருப்போம் சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை நிறைய கொஸ்டின் பண்ணிகிட்டு இருந்தோம். அவளும் ஆன்சர் நிறைய பண்ணா. அவள் ஆன்சர் பண்ணது தான் எங்களுக்கு அங்கே ஃபன்னு. ஒவ்வொன்றுத்துக்கும் அவ்வளோ அவ்வளோ வெள்ளந்தியாக பதில் சொல்லிட்டு இருந்தா. எங்களுக்கு செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. நான் பேசிகிட்டு இருக்க இந்த வாய்ஸ் ஓவரை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி பேக்ரவுண்ட் வாய்ஸை ஆன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சிரிப்பு. மதியானம் லஞ்சு ஆரம்பித்து mid night three o'clock வரைக்கும் சிரிச்சிக்கிட்டே இருந்தோம். வாய் அப்படி வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க இருந்தாங்கன்னா என்னடா இது கல கல கலன்னு இருக்குது இந்த வீடு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யாரும் கண்ணு வச்சிடக்கூடாதுன்ட்டு நானுமே சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அவள் நிறைய ஆன்சர் பண்ணா. அது மல்லிப்பூன்னு சொல்லிட்டு அவள் ஆன்சர் பண்ணவே இல்லை. அவளுக்கு மல்லிப்பூ நான் கட்டினா ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே நான் கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அவள் அதை சொல்லியிருப்பா. அதனால தான் நான் அவளோட வாய்ஸை அப்படியே போட்டிருக்கேன். கிஃப்ட்லாம் கொடுத்து பயங்கர வாய் வலிக்க சிரித்து லஞ்சு சாப்பிட உட்காந்தாச்சு. செம்ம சூப்பராக மீன் குழம்பு ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தா. செம்ம டேஸ்ட்டு நிஜமாகவே. ஏன்னா எங்கள் கடைக்குட்டி மாப்பிள்ளைக்கு ஃபிஷ் ஐட்டம்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். Full and full sea food தான். நாங்கள் எப்போ அவள் வீட்டுக்கு போனாலும் எங்களுக்கு லஞ்ச் எது பண்ணாலுமே ஃபிஷ் ஐட்டம்ஸ் தான் பண்ணுவாங்க. எனக்கு எங்கள் விக்கி செய்கிற மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருப்பேன், சூப்பராக மீன் குழம்பு செய்கிற விக்கி ஒரு டைம் செஞ்சு கொடுன்ட்டு. நிறையா வாட்டி எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த தடவையும் விக்கி தான் செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தேன். பார்த்தா அவங்க செய்யலை, என் தங்கச்சி தான் பண்ணியிருந்தா. நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஆரோனுக்கு செம்ம காரம் போல். வாயில் வச்சு தான் தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு படம் பார்க்கலான்னு முடிவெடுத்தாங்க. அப்படி எப்படி விட முடியும், இன்னொரு கிஃப்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அவளை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு கொடுத்த கிஃப்ட்டுக்கு ஒரு பேப்பரில் க்ளூ மாதிரி பண்ணி அந்த மாதிரி ப்ளே பண்ணோம். பட் இந்த தடவை கொடுக்குற கிஃப்ட்டுக்கு அதே பண்ணால் போர் அடிச்சிருன்றதுக்காக வேறு மாதிரி பண்ணியிருந்தோம். ஏன்னா இந்த தடவை கொடுக்க போகிற கிஃப்ட் வந்து பீரோவில் தான் வச்சுருந்தோம். ஸோ டைலாக் மாதிரி காமிச்சு அந்த டைலாக்ல வடிவேல் சார் வந்து என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி ஃப்ளாட்டினிலே அந்த ஷார்ட்ஸ் தான் ப்ளே பண்ணோம். அதை ப்ளே பண்ணிவிட்டு வடிவேல் சார் எங்கே என்ன திருடுவார், எதில் திருடுவாருன்னு கேட்டிருந்தோம். அவள் எடுத்த உடனே பீரோன்னு சொல்லிட்டா. பீரோன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பீரோக்கிட்டே போயிட்டு எங்கே வச்சோமோ அங்கே எடுத்து எடுத்துட்டா. இந்த ஒரு கேம் மட்டும்தான் ரொம்ப மொக்கையாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதில் வேற எடுத்துட்டு நான் ஆயிரம் தடவை பார்த்துருக்கேன் இந்த காமெடியை அப்படின்னு சொல்லிட்டா பட்டுன்னு. அவள் ஒரு அந்த காலத்து ஆயான்றது நாங்கள் மறந்தே மறந்துட்டோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பாரு பழைய படம் தான் பார்ப்பா. அதுவும் ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருப்பாள் பார்த்த படத்தை. அவகிட்ட இந்த டைலாக் சொன்னதும் எங்கள் பாச்சா பழிக்கல போல். இந்த கிஃப்டெல்லாம் நாங்கள் அங்கங்கே ஒளிச்சு வைக்கும் போதும் வீட்டில் தங்கச்சியும் இல்லை, விக்கியும் இல்லை. முக்கியமாக இந்த குட்டியை அனுப்பிட்டோம். இந்த குட்டியை வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவான். அதனால் இவங்க மூணு பேரையும் முதல்ல ஐஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி பேக் பண்ணி அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எங்கெங்கே என்னென்ன கிஃப்ட் வைக்கணும்னு எல்லா இடத்துலையும் வச்சுட்டு இந்த கேமே விளையாட ஆரம்பித்தோம். ஒவ்வொரு கவரும் அழகாக கலர் கலராக இருக்கிறதுனால ஆரோனுக்கு அப்படியே கண்ணு பறிக்குது போல். அதில் இந்த ஒரு கிஃப்ட்டை பார்த்ததும் அவனுக்கு செம்ம குஷி. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாதிரி இந்த கிஃப்ட் பேக் பண்ணதுனால பெரிய சாக்லேட்டுன்னு நினச்சிட்டான். அவள் ஓப்பன் பண்ணுறதை விட இவன் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். அதை எப்படா பிரிப்போம், அது உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூரியாசிட்டியாக இருந்தான் போல்.
ஃபைனலாக அந்த டப்பாவை பிடுங்கிட்டு அவன் போயிட்டான். போயிட்டு கட்டில் மேலே போய் உக்காந்துட்டான். ஆக்சுவலி அதில் அவனுக்கு அந்த கவர்லாம் கூட இல்லை. அந்த டப்பா உள்ளே என்ன இருக்குது அதை அப்படின்னு பார்க்கணும். அது அவனுக்கு சாக்லேட்டுன்னு நினச்சிட்டான் போல். எவ்வளவோ பிடுங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம், ம்ஹும், கொடுக்குற மாதிரி இல்லை. அவன் ஓப்பன் பண்ணிட்டான் ஃபைனலாக. என்ன ஆச்சுன்னா, அவன் ஓப்பன் பண்ணும்போது அவனோட ஃபிங்கர் வந்து அதில் மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டு ஆண் அழுகவோ அந்த கேப்பில் நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு உடனே என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்து, அவளுக்கு நீ உன் கையால் போட்டு விடு, நான் இவனை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் இவனை சமாளிச்சிட்டு இருந்தேன். நாங்கள் அக்கா தங்கச்சி நாலு பேர் மட்டும்தான் இந்த கிஃப்ட் கொடுக்கும் போதும் இருந்தோம். மீதி எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் இதை பண்ணிட்டு இருந்ததுனால வேறு வழியே இல்லாமல் நான் தான் ஆருணை சமாளிக்க வேண்டியதாயிடுச்சு. இந்த வெள்ளை பிரேஸ்லெட்டு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அதில் ஸ்டோன்லாம் வச்சதுனால சூப்பராக இருந்துச்சு. இந்த வெள்ளி பிரேஸ்லெட்டு அதுக்கப்புறம் என்ன கிஃப்ட்லாம் கொடுத்தோமோ இதெல்லாம் பேக் பண்ணுற வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஒவ்வொரு கிஃப்ட்டும் கொடுக்கும் போதும் கட்டிலாம் பிடிச்சி முத்தம் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அவளுக்கு நாங்கள் இந்த மாதிரி கிஃப்ட்லாம் கொடுத்ததை விட இந்த கிஃப்ட்டை ஒரு கேம் மாதிரி ப்ளே பண்ணி பண்ணோம் இல்லையா, அது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு கிஃப்ட்டும் நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் ஓப்பன் பண்ண விட்டதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் தேர்ட்டி மினிட்ஸாவது அது உள்ளே என்ன இருக்கும் சொல்லு, ஜட்ஜ் பண்ணு, கெஸ் பண்ணு, அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப விளையாட்டு காட்டி அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தால் கண்டிப்பாக எங்கள் மொபைல் ஸ்டோரேஜே பற்றிருக்காது. அதனால் அவ்வளோ சீன்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. அப்புறம் மன்னிச்சுக்கோங்க, இந்த பூவை போட்டு நாசம் பண்ணுறதுக்கு இந்த பூவை வச்சு பயங்கர அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தோம். டான்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இந்த கிராமத்துலலாம் அந்த மைனர் குஞ்சுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, கையிலலாம் பூவெல்லாம் சுற்றிக்கிட்டு அப்படியே மோந்து பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் ஃபன் பண்ணிவிட்டு பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கவே விடலை. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்காங்க எனக்கே தெரியாமல். அந்த மாதிரிலாம் ஃபன் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு அதுவும். அதே மாதிரி நான் கட்டின பூவை நான் தான் உன் தலையில் வச்சு விடுவேன்னு ஒத்த காலில் நின்று அடம் பிடிச்சி எப்படியோ அவளுக்கு வச்சு விட்டுட்டேன். இப்போ கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்த கிஃப்ட்டு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. இந்த கிஃப்ட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விடுகதை கேட்குறோம். அந்த விடுகதையில் தான் ஆன்சர் இருக்குது. அவள் சொல்கிற ஆன்சருக்குள்ளே தான் நாங்கள் கொடுக்குற கிஃப்ட் இருக்குது.
உனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. உங்க அப்பா கூட ஃபோன் பண்ணிக்கலாம். வேற வேற ஒரு ஆள் நீ யாருக்கு வேணா ஃபோன் பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும்.
நடுவில் அக்கா தங்கச்சி நாங்கள் மட்டும் ஒரு கிஃப்ட் கொடுத்தோம் இல்லையா, பிரேஸ்லெட்டு. அப்போவே என்னோடய பெரிய தங்கச்சி சொல்லிட்டா, விக்கி இல்லாமல் நம்ம கொடுத்துட்டோம், அதனால் போர் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் விக்கி எழுந்ததுக்கப்புறம் கிஃப்ட்டு கொடுக்கலாம், அவன் இருந்தால் தான் ஃபன்னாக போகும்னா அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த ஆடியோ உங்களுக்கு விளங்கிச்சா என்னன்னு தெரியல. கிஃப்ட்டு கொடுக்கும் போது என்ன சொன்னார் விக்கி அப்படின்னா, உனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, அதில் நீ யாருக்கு வேணால் ரெண்டு பேருக்கு கால் பண்ணிக்கலாம், முடிஞ்சால் உங்கள் அப்பனை கூட கால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உடனே ஏ எங்கள் அப்பாவா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி மிரட்டினா. கொஞ்ச நேரத்துலேயே அப்போ டேடி கால் பண்ணலாமா அப்படின்னு கேட்டதும் இன்னும் எங்களுக்கு பயங்கர சிரிப்பாயிடுச்சு. எவ்வளோ வெள்ளந்தியாக பதில் சொன்னான். சொன்ன கிளிப்பிங்ஸே நான் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அது என்கிட்ட இல்லை, யார் ஃபோனில் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. இப்போ கேட்டால் கண்டிப்பாக அந்த வீடியோ எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப டைம் ஆகிடும் அதுக்கப்புறமா நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. அதனால தான் நான் வாயிலேயே சொல்லிட்டேன். அவ்வளோ ஃபன்னாக சூப்பராக போயிடுச்சு. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்கள், இந்த மாப்பிள்ளைங்கெல்லாம் ஏன் நம்ம அப்பனுங்களை இழுக்கிறானுங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. அப்படி யாராவது உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ பாரு எங்கள் அப்பாவை இழுக்கலன்னா என் வீட்டுக்காருக்கு பொழுதே போகாது அப்படின்ற யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கிஃப்ட்டு கிச்சனில் அண்டால தான் வச்சுருந்தோம். இது ஒரு சின்ன குழிப்பணியார சட்டி, ஜிஆர்டியில் கம்பல் வாங்கும் போதுமே கிஃப்டாக கொடுத்தது. அவளுக்கு இது இல்லைன்றனால அதையும் சும்மா ஒரு பேக் பண்ணி கவர் பண்ணி கொடுத்து அதுவும் ஒரு கேம் ஆக்கியாச்சு. வழக்கமாக எல்லாரோட பர்த்டேக்கும் கேக் கட் பண்ணுவோம், அந்த மாதிரி இவளுக்கும் கேக் கட் பண்ணியாச்சு. கேக் கட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு கிஃப்ட்டு கொடுத்தோம். அதையும் ஓப்பன் பண்ணி அதை நான் ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன், அதனால இதில் அவ்வளோவா ஷேர் பண்ணலை. மிட் நைட்டில் கேக் கட் பண்ணலான்னு பிளான் இருந்துச்சு. பட் மிட் நைட்டில் கேக் கட் பண்ணலை. அதுக்கு பதில் பீஸா வாங்கி மிட் நைட்டில் பீஸா சாப்பிட்டோம். அந்த டைமில் தான் அந்த கோல்டு கம்பலும் அதுக்கப்புறம் யானைக்குட்டி பொம்மையும் கிஃப்ட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த டேவே ஃபுல்லாக. இந்த கிஃப்ட்லாம் நான் தான் பேக் பண்ணேன். நான் பேக் பண்ண எல்லா கிஃப்ட்டும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நல்லா என்ன வரும்னு சொல்லுன்னு. இந்த பேக்கிங்கும் சூப்பரா இருக்கு.
இன்னொரு கிஃப்ட்டை கொடுக்கும் போதும் மணி கரெக்டாக டுவெல் ஓ கிளாக்கு. அவளோட பர்த்டே டுவெண்ட்டி சிக்ஸு. நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவே வீட்டுக்கு போயிட்டு முன்னாடியே அட்வான்ஸாக நிறைய கிஃப்ட்டு கொடுத்தாச்சு. கம்பல் மட்டும் பார்த்தீங்கன்னா கம்பலும் யானைக்குட்டி பொம்மையும் டுவெல் ஓ கிளாக் ஆஃப்டர் தான் கொடுத்துருந்தோம். மணி என்ன ஆகுது, பன்னெண்டு ஆகுது. அப்போ கூட அவன் அடங்குறானா பார்த்தீங்களா? அவன் தூங்கவே இல்லை. விடிய விடிய எங்கள் கூட முழிச்சிட்டே தான் இருந்தான். ஃபைனலாக நாங்கள் வாங்கி கொடுத்த கம்பல் இதுதான். அவளுக்கு இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. எவ்ரி சாட்டர்டே லாங் வீடியோ வந்துடும். மண்டே டு சண்டே நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸு டெய்லி அப்லோட் பண்ணுறேன், அதையும் பார்க்க மறந்துடாதீங்க. ஃபைனலாக அவளுக்கு பிடிச்ச யானைக்குட்டியை கொடுத்ததும் அவள் என்ன சொன்னான்னு மட்டும் பாருங்களேன். இப்போ டொமினோஸில் நியூவாக லான்ச் ஆன அந்த சீஸ் வால்கனோ பீஸா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதையும் திருப்தியாக சாப்பிட்டு அந்த டேவை முடிச்சாச்சு. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஆஃபியோட thank you so much and love you.